Hi friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய சௌ சௌ காய் சாம்பார் எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சௌ சௌ சாம்பார் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இந்த சாம்பார் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம சாம்பார் பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் இது போல் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்து கூட இது போல் செய்யலாம். கூட ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி செவக்கிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம சௌ சௌ காய் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் சௌ சௌ காயை தோல் சீவிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் கொஞ்சமாக இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பை இந்த டைம்லேயே நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா காயில் அதிகமாக உப்பு பிடிச்சி போயிடும். காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு இது போல் மூடி வச்சு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் காய் நல்லா வதங்கி நிறம் மாறி இருக்கும். இந்த டைமில் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த சமயத்தில் நீங்கள் சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் பொதுவாக சாம்பார் வைக்கும்போது என்ன சேர்த்துப்பீங்களோ அந்த மிளகாய் தூளோ குழம்பு மிளகாய் தூளோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக நல்லா வதக்கி விட்டதும் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். பாருங்கள், ஒரு காயை இது போல் நல்லா லைட்டாக அழுத்தி பாருங்கள். ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு காய் வெந்திருந்தாலே போதும். இப்போது நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இதில் வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் வர விட்டு பருப்பு நல்லா வேக வச்சு நல்லா குழைவாக எடுத்துக்கோங்க. நான் பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சள் பொடி சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி நம்ம சாம்பாரில் வதக்கிட்டு நீங்கள் காயில் சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா சாம்பார் நல்லா மஞ்சளாக கிடைக்கும். பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு பாருங்கள். சாம்பார் நல்லா வெந்து வரும்போது இன்னும் மறுபடியும் நல்லா திக்காக மாறி போயிடும். தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாம்பார் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதை பார்த்து நீங்கள் கொஞ்சமாக கூட்டி குறைச்சி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாம்பாருக்கு தேவையான எல்லா பொருட்களும் சேர்த்தாச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சாம்பார் நல்லா கொதிக்க வச்சா மட்டும் போதுங்க. எல்லாமே சேர்ந்து இந்த சாம்பார் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதித்து நல்லா கெட்டி ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம சாம்பாரை வேக வைக்கும்போது அப்படியே விட்டுடாதீங்க. இடையிடையே இது போல் நல்லா கலந்து கொடுங்க. இல்லைன்னா பருப்பு அடியில் போய் தங்கி கீழே அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். இது போல் நல்லா இடையிடையே நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சாம்பார் நல்லா கொதித்து வந்ததும் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. அவ்வளவுதான், நல்லா சுட சுட சௌ சௌக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சௌ சௌக்காய் சாம்பார் நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.